Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஜனவரி மாதமானது பிறந்துடுச்சுங்க. இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால கடக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31'க்குள் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது, இவங்களுக்கும் கிரக மாற்றம் கிரகநிலை என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். முதல்ல கடக ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்க்கலாம். உங்களுக்கான கிரக நிலை பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் சந்திரன் மற்றும் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், களத்திர ஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலை உங்களுக்கு இந்த மாதம் இப்படிதாங்க அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா 1/1/2025 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 14/1/2025 அன்று ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து சூரியன் களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 18/1/2025 அன்று உங்களுடைய ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 28/1/2025 அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்களும் உங்களுக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31'க்குள் பார்க்கும் பொழுது உங்களுடைய உடல் நிலையில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
நீண்ட நாட்களாக இருந்த கடமைகளை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றிக் கொள்ள நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அனைத்துமே கடக ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லவித பலன்களை தரலாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமா இந்த நேரத்தில் அமையலாம். அதனால எதை செய்தாலும் நிதானமா யோசித்து நல்ல சந்தர்ப்பங்களை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம். சுப காரிய விஷயமாக வெளியே செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கடகராசி நேயர்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரலாங்க. வீடு மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் மாற்றிக்கொள்ளத்தக்க தருணம் வந்து சேரலாம். புதியதாக வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமா இந்த விஷயத்திற்கு கண்டிப்பா இருக்க போகுது. இந்த மாதம் வாங்குவது உங்களுக்கு யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல கடக ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு பிரச்சனைகளில் நீங்க தலையிடுவதை தவிர்ப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். அதே போல மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. யாரிடமும் கத்தி பேசுவது, அதே போல மற்றவர்களுடைய பிரச்சனையில் தலையிடுவது, அதிகமாக கோபப்படுவது, இந்த மாதிரி விஷயத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். அதே போல முன் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அடிக்கடி ஏற்படலாம். வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்கள் இந்த நேரத்தில் தீரலாங்க. கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இருந்த தொல்லைகள் மறையலாம். இதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஜனவரி மாதம் பெண்மணிகளுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. கடகராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சாதகமான முன்னேற்றம் கிடைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கிறதை தக்க சமயத்தில் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல அரசியல் துறையில இருக்கக்கூடிய கடக ராசினியர்களுக்கு நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று முன்னேற்றம் கிடைக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு கேளிக்கையில் இந்த காலகட்டத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு நல்ல விதமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா அமையலாம். அடுத்ததாக கடகம் ராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் கடக ராசியில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு துன்பம் வருவது போல் அடிக்கடி தோன்றும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி துன்பங்கள் எதுவுமே வராது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாங்க.
மனதில் உங்களுக்கு இந்த மாதிரி குழப்பங்கள் அடிக்கடி ஏற்பட்டு நீங்களாம். கவலை, பயம் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிகழலாம். உங்களுடைய பேச்சை உங்களுக்கு எதிர்ப்பாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதனால நீங்க எந்த விஷயத்தை யோசித்தாலும் நிதானமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எல்லா விஷயத்தையும் உங்க மனதில் போட்டு இந்த காலகட்டத்தில் குழப்பிக் கொள்ளாமல் எதையுமே நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நேர்கள் எதை பேசினாலும் மற்றவர்களுடன் யோசித்து பேசுவது நல்லதுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியா எண்ணங்கள் கண்டிப்பா அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வியாபாரம் மூலம் வரவேண்டிய லாபம் வருவதற்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கலாம். எதிர்பார்த்த நிதி உதவி ஓரளவு உங்களுக்கு கிடைக்குங்க. ஆர்டர்களுக்காக இருந்த அலைச்சல்கள் இந்த நேரத்தில் குறையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா விருப்பம் இல்லாத மாற்றம் வரக்கூடிய ஒரு அம்சம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் அடிக்கடி ஏற்பட்டு நீங்களாம். இதனால இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் அனுசரித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்க இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரோக்கிய ரீதியா பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்களாம். ஆனா பயப்படுற அளவுக்கு எந்த வித தொந்தரவும் இந்த நேரத்தில் கண்டிப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பழகுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்கு கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா திங்கள் கிழமை தோறும் சிவனையும் அம்பாளையும் மனதார வழிபாடு செய்து வரலாங்க. இந்த மாதிரி செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே நீங்களாம். அதே போல கடகராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 4, 5 மற்றும் 31. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 12 மற்றும் 13. முடிந்த அளவுக்கு கடகராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை மனதார ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் இதனுடைய கிரக மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைச்சிருக்கு, என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கடகராசினியர்கள் நம்ம சேனலில் பாடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.